சிம்மம் ராசியிலும் சிம்மம் லக்னத்திலும் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய நவகிரகங்களின் சஞ்சார அமைப்பை பார்க்கின்றபோது கடகத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசுவில் புதன், மகரத்தில் சூரியன், மீனத்தில் ராகு, கும்பத்தில் சுக்கிரனும் சனியும் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள். இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட தன பண லாபங்கள் பிரம்மாண்டமாக அதிரடியாக இனிதாக நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த தருணத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் வீடு, நிலம், சொத்து, வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டால் அவற்றிலிருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரியத்தடை, தாமதங்கள் நீங்கி உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பதை லாபஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளில் நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வதற்கான நல்ல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் இந்த தருணத்தில் செவ்வாய் பகவான் உங்களுக்கு இனிதாக நிறைந்து அள்ளிக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த மாதிரியான வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான வாய்ப்புகள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக அமைவதற்கான சூழ்நிலைகள் உங்களை எளிதாக நிறைந்து தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியான ராஜகிரகமான சூரிய பகவானும் புதன் பகவானும் ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத் யோகத்தை பிரம்மாண்டமாக அதிரடியாக வாரி வழங்குவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடை, தாமதங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு மிகச்சிறப்பான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இனிதாக நிறைந்து உருவாக்கிக் கொடுக்கின்றன. எனவே பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் இந்த வாரத்தில் மறைவதோடு மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களும் தங்குதடை இல்லாமல் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் கண்டிப்பாக சூரியன், புதன் மற்றும் சந்திரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு புதிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் தங்குதடை இன்றி உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய பலமான சூரிய புதாதிபத் யோகத்தால் சிம்மம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு கல்வி சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள், சிரமங்கள், காரிய தடைகளை, தாமதங்களை உடைத்து எறிந்து முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வழிவகுத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இனிதாக நிறைந்து பெற முடியும். இந்த வாய்ப்புகளை சரியாக நன்கு திட்டமிட்டு நுட்பமாக நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அருமையான முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தங்குதடை இன்றி இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாரத்தில் மனோகாரகன் உடல்காரகன் என்று திகழக்கூடிய சந்திர பகவான் மிகவும் பலமாக ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திலும் ஆறாமிடமான யோகஸ்தானத்திலும் ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திலும் சஞ்சரிக்க இருக்கிறார்.
29ஆம் தேதிக்கு பிறகு சந்திர பகவான் வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் மற்றும் புத்திக்கு நாயகராக அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இருவரும் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் அமோகமான வளர்ச்சிகளை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத் யோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். 28 மற்றும் 29 தேதிகளில் ராஜகிரகமான சூரிய பகவான் மற்றும் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானோடு சந்திர பகவானும் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரண ருண ரோக சத்துஸ்தானத்தை பலப்படுத்துகிறார்கள். இந்த தருணத்தில் அமாவாசை தினமானது ஏற்படுகிறது. இந்த அமாவாசை தினத்தன்று நீங்கள் முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுத்து வழிபாடுகளை மேற்கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற காரணமே தெரியாத பல்வேறு விதங்களான கஷ்டங்கள், சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் காணாமல் போகும். உங்களுக்கு பல அமாவாசைகள் வந்தாலும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை என்பது சிறப்பானதாக கருதப்படுகிறது. இந்த தை அமாவாசை தினத்தன்று கண்டிப்பாக முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுப்பதன் மூலமாக பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள் அனைத்தையும் நீக்குவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றன. இந்த வாரத்தில் 29ஆம் தேதிக்கு பிறகு சந்திர பகவான் வளர்பிறை சந்திரனாக பயணிக்க இருப்பதால் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திர பகவானுடைய அமைப்பு காரணமாகவும் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் சந்தர்ப்பங்கள் உருவாகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் அங்கு ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானுடன் சேர்க்கை பெற்று பலமாக பயணிக்கிறார். சனி பகவான் கண்டகசனி காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் இருக்கிறார். தொழிலுக்கு வேலைக்கு வியாபாரம் தொழிலுக்கு அதிகாரத்தை கொண்ட சனி பகவானும் பண வரவுகளுக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சுக்கிர பகவானும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பண தன வசிய யோகம் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு சுக்கிர பகவான் பகைகிரகமாக இருப்பதாலும் இந்த வாரம் 28ஆம் தேதி முதல் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைவது சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் அங்கு சுக்கிரன் உச்சம் பெற்று பலமாக பயணிக்கிறார். புதன் பகவானுக்கும் சுக்கிர பகவானுக்கும் எட்டாமிடம் என்பது நல்லபல அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறப்பான இடமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் எட்டாமிடத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று உச்சபட்ச வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணிப்பார். இந்த தருணத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிர பகவான் மிகச்சிறப்பான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு பணிச்சுமை சற்று கூடுதலாக இருந்தாலும் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைத்து பணவரவுகள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் சரளமாக ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சுக்கிர பகவானின் உச்சம் என்பது அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிர பகவான் உறுதி செய்கிறார். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு நல்லபல வாய்ப்புகளையும் புதிய மாறுதல்களுக்கான நல்ல சந்தர்ப்பங்களையும் பலமாக சுக்கிர பகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார்.
எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள், கஷ்டநஷ்டங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடைகள், தாமதங்கள் முழுவதுமாக நீங்குவதோடு சுக்கிர பகவானுடைய அமைப்பு காரணமாக மிகச்சிறப்பான நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயமாக நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. 28ஆம் தேதியன்று சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திற்குள் மறைந்து உச்சம் பெறுவதால் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரிய தடைகளும் தாமதங்களும் நீங்கி நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் அருமையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வாரத்தில் உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த பெருங்கொண்ட சுப கிரகமாக தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை, தொழில், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்திற்குள் இந்த வாரத்திற்கு பிறகு வக்ர நிவர்த்தி பெறுகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களை குருபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். வெகுகாலங்களாக நீங்கள் சந்தித்து கஷ்டப்பட்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்கள் அனைத்தும் இந்த நேரத்தில் முழுவதுமாக நீங்கி முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான அருமையான பிரம்மாண்டமான சந்தர்ப்பங்கள் இந்த நேரத்தில் மிகவும் சாதகமாக அமைவதற்கான சூழ்நிலைகள் மிகவும் பலமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து எதுவும் இல்லை. எனவே இந்த தருணத்தை சரியாக உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெறக்கூடிய குருபகவானின் அமைப்பு காரணமாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எல்லாவற்றிலும் எளிதாக காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயமாக சந்திக்க முடியும். எனவே குருபகவானின் அமைப்பு உங்களுக்கு மிகச்சிறப்பான முன்னேற்றங்களுக்கு அஸ்திவாரம் போடுகிறது. இந்த தருணங்களில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் கண்டகசனியாக சனி பகவான் சுக்கிர பகவானோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் முழுவதுமாக உடைத்தெறியப்பட்டு முன்னேற்றங்களுக்கு வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான வாய்ப்புகளும் நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வித்திடக்கூடிய சந்தர்ப்பங்களும் கண்டசனியின் இறுதி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. ஏனெனில் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் அஷ்டமசனியாக பயணிப்பதற்கு முன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபல நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுப்பார் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த தருணத்தில் உங்களுக்கு சிறு சிறு அலைச்சல்களும் தடைகளும் தாமதங்களும் வரலாம். ஆனால் உங்களுடைய வளர்ச்சிக்கான பணிகளிலும் எதிர்கால முன்னேற்றத்திற்கான பணிகளிலும் எந்தவிதமான தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் ஏற்படாது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சனி பகவான் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உறுதி செய்கிறார். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருந்தாலும் அவருடைய சஞ்சார பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் இருப்பதால் பெரிய அளவிலான சிரமங்கள் இருக்காது. கேது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் சஞ்சரித்தாலும் குருபகவான் 10இல் இருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தையும் அங்கு சஞ்சரிக்கக்கூடிய கேதுவையும் பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு பண தன வரவுகள் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான விதத்தில் அதிகரிக்கும்.
எனவே இந்த காலகட்டத்தில் சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களால் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இருக்காது. என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தையும் ஆறாமிடமான யோகஸ்தானத்தையும் தன்னுடைய பார்வையால் பலப்படுத்துகிறார். எனவே உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியமாக அபிவிருத்தி அடையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உபாதைகளும் நோய்களும் தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிரிகளின் தாக்கங்கள் காணாமல் போகும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவார்கள். இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொல்லை தொந்தரவுகள் தீரும். புதிய கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்காது. இந்த வார காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்ப்பதை விட ஏழாம் இடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் அடித்து நொறுக்கி நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் 28ஆம் தேதி முதல் அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று மறைவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தோஷங்கள், உடல் உபாதைகள், அவமானங்கள், அவப்பெயர்கள் என அனைத்தும் மறைந்து நீங்கள் எதிர்பாராத பிரம்மாண்டமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். பரிகாரம்: உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.